உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு மேற்குவங்க முதலமைச்சர் Mamata Banerjee அவர்கள் அவர்களோடு இணைந்து அவருக்காக வாதாடக்கூடிய மூத்த வழக்கறிஞர் சேகர் திவான், மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் ஆகியோரோடு கலந்து கொண்டார். டெல்லியிலே இன்னைக்கு ஒரு பெரிய பரபரப்பு. அங்க போன போது வேறு வழக்குகள் முதலில் எடுக்கப்பட்டது. சரியா 12:58க்கு இந்த SIR சிறப்பு தீவிர திருத்தம் சம்பந்தமான வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போ முதல்ல வந்து அந்த சீனியர் அட்வொகேட் சேகர் திவான் என்ன சொன்னாருன்னு சொன்னா, நாங்க தொடர்ந்து கோரிக்கை வைத்து கொண்டே இருக்கிறோம், 1,37,00,000 பேர் சந்தேகத்துக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லி பட்டியலில் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு எந்த காரணம் என்னன்றதை சொல்லலை. 8,300 பேரை மாநிலத்துக்கு வெளியில இருந்து கொண்டு வந்து இதுல வந்து சிறப்பு அப்சர்வர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதுக்கு சட்டத்திலேயே இடம் கிடையாது. அவங்க வந்து பெயர்களை நீக்கிறதுலேயே குறியாக இருக்கிறார்கள். Mamata Banerjee ஒரு மாநில முதலமைச்சர் நேரடியாக வந்து நீதிமன்றத்துல வாதாடுறது என்பது இதுதான் முதன்முறை என்று நினைக்கிறேன். அவங்களும் அங்க நிறைய போராட்டங்கள் நடத்தி பார்த்துட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேர்தல் கமிஷனரை நேரடியா போய் பார்த்தாங்க, நிறைய மனு அனுப்பி பார்த்தாங்க. இது ஒரு கடைசி முயற்சியாக போராட்டத்துக்கு முன்னால இதுல தீர்வு வரும்னு அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி எனக்கு தெரியல. தீர்வு வரப்போகுதுன்னு தோணல. இந்த இறுதிப்பட்டியல் வரும்போது தான் என்ன உண்மை வரப்போகுதுன்றது தெரியும். தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி இட மாறி போனவங்க இல்லை காணலன்றதே ஒரு 97 லட்சம் பேர் இருக்காங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன தீர்வு வரப்போகிறது என்பதை ஒருத்தருந்து தான் பார்க்கணும். இது வரைக்கும் ஒரு 35 லட்சம் பேர் திருப்பி அப்ளை பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. அதுல எவ்வளவு பேரை சேர்த்துக்கிட போறாங்க இல்லைன்றதெல்லாம் இறுதிப்பட்டியல் வரும்போது தான் தெரியும். தமிழ்நாட்டிலும் அது போன்ற போராட்டங்கள் வெடிப்பதற்கான வாய்ப்பு.
etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், வரலாற்றிலேயே முதன்முறையாக சுப்ரீம் கோர்ட்டில் இந்த SIR வழக்கு விவகாரம் சம்பந்தமாக வழக்கறிஞராக ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஆஜராகி வாதங்களை முன்வைத்திருக்கிறார். அந்த வரலாற்று சிறப்பு மிக்க பெயரையும் பெற்றிருக்கிறார் அம்மையார் Mamata Banerjee அவர்கள். உச்சநீதிமன்றத்திலே இன்று நடந்த அந்த SIR சம்பந்தமான வழக்குகள்ல என்ன மாதிரியான வாத பிரதிவாதங்கள் வைக்கப்பட்டது? அம்மையார் Mamata Banerjee அவர்கள் முதலமைச்சராக ஒரு வழக்கறிஞராக அந்த சபையில் அவர் வாதங்களை முன்வைத்திருக்கிறார். அந்த மாநிலத்தினுடைய வலி உணர்ந்து அவர் வைத்திருப்பார் என்று மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. என்னென்ன வாதங்கள் வச்சாங்க, என்ன நடந்துச்சு சார் சுப்ரீம் கோர்ட்ல?
உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு மேற்குவங்க முதலமைச்சர் Mamata Banerjee அவர்கள் அவர்களோடு இணைந்து அவருக்காக வாதாடக்கூடிய மூத்த வழக்கறிஞர் சேகர் திவான், மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் ஆகியோரோடு கலந்து கொண்டார். டெல்லியிலே இன்னைக்கு ஒரு பெரிய பரபரப்பு. Mamata Banerjee அவர்கள் வர்றாங்கன்னதும் அவங்க வழக்கமா தங்குறது பங்களா பவன் சொல்லி அரசனுடைய கெஸ்ட் ஹவுஸ், அதை சுற்றி ஏகப்பட்ட போலீஸ், பக்கத்துல யாரும் போகாம அவங்களெல்லாம் அடிச்சு விரட்டினாங்க. அப்புறம் அவங்க வந்த பிறகு காலையிலேயே உச்ச நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வெளியில ஏராளமான காவல்துறை, டெல்லி அரசனுடைய காவல்துறை, அது போக துணை இராணுவம் உட்பட கொண்டு வந்து நிறுத்தினாங்க. 10:15க்கு அந்த அம்மா வந்தாங்க, வழக்கறிஞர்களோட உச்ச நீதிமன்றத்துக்குள்ள போனாங்க. அங்க போன போது வேறு வழக்குகள் முதலில் எடுக்கப்பட்டது. சரியா 12:58க்கு இந்த SIR சிறப்பு தீவிர திருத்தம் சம்பந்தமான வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போ முதல்ல வந்து அந்த சீனியர் அட்வொகேட் சேகர் திவான் என்ன சொன்னாருன்னு சொன்னா, நாங்க தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறோம், 1,37,00,000 பேர் சந்தேகத்துக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லி பட்டியலில் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு எந்த காரணம் என்னன்றதை சொல்லலை. நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 60 லட்சம் பேர் விடுபட்டு போகிறார்கள், அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாதுன்னு சொல்லி. ஏராளமான பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள், இறந்து போனார்கள்னு சொல்லி. எதுக்குமே தெளிவான புள்ளி விவரங்கள் இல்லை. குறைந்தபட்சம் இந்த 1,37,00,000 பேருக்கு நோட்டீஸ் அனுப்பும் போது எதனால உங்க பேரை இதுல சேர்க்க முடியல அப்படின்றத சொல்லணும். அந்த காரணத்தை கூட சொல்லல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்போ அரசனுடைய வழக்கறிஞர் வந்து, இல்லை இவங்க எப்பவுமே ஒத்துழையாமை இயக்கத்துல தான் இருக்கிறாங்க, ஒவ்வொரு தடையும் புதுசு புதுசா கேட்குறாங்க, எங்களுக்கு என்ன இதுல குறைபாடு இருக்குதுன்னு கிரீவன்ஸ் இருக்குதுன்றதே எங்களுக்கு புரியலை அப்படின்றார். அப்போ Mamata Banerjee என்னை பேச அனுமதிங்கன்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. Mamata Banerjee ஒரு வழக்கறிஞர், சட்டம் நன்றாக தெரிந்தவர். அப்போ முதல்ல வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நன்றி சொல்லிட்டு ஒரு அழகான சென்டென்ஸ் பயன்படுத்துறாங்க. நீதி தேவதையே கதவுக்கு பின்னால் நின்று அழுது கொண்டிருக்கும் போது நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை போய்கொண்டிருக்கிறது. நாங்களும் 6 தடவை எலெக்ஷன் கமிஷனுக்கு கடிதம் எழுதிட்டோம். ஆனா நாங்க சொன்ன எதையும் அவங்க கணக்குல எடுத்துக்கிடல. 8300 பேரை மாநிலத்துக்கு வெளியில இருந்து கொண்டு வந்து இதுல வந்து சிறப்பு அப்சர்வர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதுக்கு சட்டத்திலேயே இடம் கிடையாது. அவங்க வந்து பெயர்களை நீக்கிறதுலேயே குறியாக இருக்கிறார்கள் அப்படின்றது சொல்றாங்க. அப்போ நீதிபதி கேட்கிறாரு, என்ன அடிப்படையில அந்த மாதிரி பெயர்களை நீக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ சேகர் திவான் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பெயர்ல குழப்பத்தினாலதான் நிறைய பெயர்கள் நீக்கப்படுகிறது. பெங்காலை பொறுத்தவரையில பல பெயர்கள் கிட்டத்தட்ட ஒன்று போல இருக்கும். இப்போ சத்தோபித்யான்னு இருக்கும், சாட்டர்ஜின்னு இருக்கும், ராய்ன்னு இருக்கும், ரேன்னு இருக்கும், கங்குலின்னு இருக்கும். இதுல எல்லாம் இந்த பெயர்கள்ல ஒரு எழுத்து பிழை வந்தா கூட அந்த எழுத்து பிழையை வச்சுட்டு நீங்க வந்து இது வேற ஆளு, அதனால உங்க பேரை நீக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. வங்காள மொழியில பெயர்கள் உச்சரிக்கும் போது அது ஆங்கிலத்துல அதற்கு சமமாக இருக்காது, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அப்போ Mamata Banerjee சொல்றாங்க, நான் ஒரு போட்டோ காட்டுறேன், இது நான் எடுத்த போட்டோ இல்லை, பத்திரிகையில வந்த போட்டோ பாருங்க. ஒரு சின்ன வித்தியாசத்திற்கு காரணமாக ஒருத்தரை வந்து பேரை நீக்கிறாங்க. திருமணமாகி ஒரு பொண்ணு இன்னொருத்தருடைய வீட்டுக்கு போறாங்க. அங்க மருமகளாக போகும்போது சில நேரங்கள்ல அந்த குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பெயரை பயன்படுத்த வேண்டியது இருக்கும், இணைத்து கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்கள்லாம் நீக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதே மாதிரி திருமணமான பெண்கள் ஏராளமான பேர் பட்டியலில் இன்னைக்கு காணாம போயிட்டாங்க. வீடு மாறியவர்கள் சிலர் வந்து வீடு கட்டி போயிருக்கலாம், சிலர் வீடு கட்டுறதுக்கே வசதி இல்லை, ஒரே இடத்துல வீட்டில் கூடுதல் நாள் தாமசிக்க முடியாதுன்றதுனால வீடு மாறி போயிருப்பாங்க. அவங்க பேரெல்லாம் முழுமையாக நீக்கப்பட்டிருக்கிறது. நீங்களே பாருங்க, 1,37,00,000ன்றது எவ்வளவு பெரிய எண்ணிக்கை. இதுக்கு நாங்கள் வந்து நோட்டீஸ் கொடுக்குறோம் நோட்டீஸ் கொடுக்குறோம்னு சொல்லி டெய்லி மக்கள் போய் கியூல நிற்கிறாங்க. 5 மணி நேரம் 6 மணி நேரம் கியூல நிற்கிறாங்க. அந்த கியூல நின்ன பிறகும் தீர்வு வரல. அதுல வந்து நிறைய பேர் வந்து என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னா, இந்த பெயர் திருத்தம் என்பது முன்னால பெங்காலியில இருந்தது 2002ல, இப்போ இவங்க கொடுத்துருக்கிறது ஆங்கிலத்துல இருக்கு. அப்போ ஆங்கிலத்துக்கும் பெங்காலிக்கும் ஸ்பெல்லிங் போடும்போதே நிறைய வித்தியாசங்கள் வந்துடுது. இதனாலேயே நிறைய பேர் விடுபட்டு போயிருக்கிறாங்க. எப்படி ஒரு மாநிலத்திலிருந்து எல்லாரும் காணாம போயிட முடியும்? இவ்வளவு பெரிய எண்ணிக்கை என்பது. அதனால கூடுதல் அவகாசம் கொடுங்க, சரியாக விளக்கம் கொடுங்க. ஒரு பித்தருடைய பேரை நீக்கிறதா இருந்தா என்ன அடிப்படையில் என்ன காரணத்தினால நீக்கிறீங்கன்னு சொல்லுங்க. அப்போ அந்த தவறை திருத்துவதற்கு என்ன வழின்னு பார்க்கலான்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாங்க, மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஜாதி சான்றிதழை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், ஆதார் அடையாள அட்டையை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், ஆனா இங்க வந்து அதை எடுத்துக்கொள்ளல. அப்போ உச்ச நீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் என்ன சொல்றாருன்னா, ஆதார் கார்டு பற்றி ஏற்கனவே வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, அதனுடைய தீர்ப்பு இன்னும் வரல, அதனால அதுக்கு முன்னால நாங்க அதை பற்றி பேச விரும்பல. ஆனா நீங்க ஒத்துழைக்கலைன்னு அவங்க சொல்றாங்கன்னு சொன்னதும் அந்த அவங்க அரசு வழக்கறிஞர் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னாக்கி, நாங்க வந்து கிளாஸ் 2 ஆஃபீஸர்ஸ் கொஞ்சம் நிறைய இதுக்காக வெரிஃபை பண்றது கொடுக்கணும்னு சொன்னோம், அவங்க கொடுக்கல அப்படின்றாங்க. அப்போ Mamata Banerjee சொல்றாங்க, அவங்க தப்பா சொல்றாங்க. 23 மாவட்டங்கள் இருக்கு, 23 மாவட்டங்கள்லையும் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் தேர்தல் அதிகாரி, அவங்க இந்த வேலையை செய்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக எங்கள்கிட்ட எவ்வளவு கிளாஸ் 2 ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களோ அவ்வளவு வரையும் கொடுத்தாச்சு. இதுக்கு மேல நாங்க என்ன செய்யறது? இவங்களுடைய நோக்கம் தான் தவறா இருக்குது. பேரை நீக்கணும் நீக்கணுன்றதுலயே குறியாக இருக்கிறாங்களே தவிர பேரை சேர்க்கணுன்றதுக்கான முயற்சி நடக்கல.
ஏன் அஸ்ஸாம் மாதிரி நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல 2 தடவை அஸ்ஸாம் பற்றி சொல்றாங்க. ஏன்னா அஸ்ஸாம்ல இந்த சிறப்பு தீவிர திருத்தம் நடக்கல, சிறப்பு திருத்தம் தான் நடந்தது. அஸ்ஸாம்ல என்ன நடந்ததுன்னு சொன்னா, அது இன்னைக்கு பேசப்படலை, ஆனா நான் அதை பற்றி தெரியுன்றதுனால சொல்றேன். அஸ்ஸாம்ல என்ன நடந்ததுன்னு சொன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டியல்ல புதுசா சேர்க்கிறதா நீக்கிறதா அப்படின்றத மட்டும் வீடு வீடா போய் எல்லா வீடுகளுக்கும் போய் டெஸ்ட் பண்ணாங்க. படிவம் நிரப்பி கொடுக்க சொல்லி கேட்கல. இருக்கக்கூடிய பெயர்களை தவிர புதுசா ஆட்கள் சேர்க்கணும், 18 வயசாயிருக்கு சேர்க்கணும்னு சொன்னாக்கி அதுக்கு ஒரு ஃபார்மை கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டாங்க. வீடு மாறி வந்திருந்தாங்கன்னாக்கி அந்த இடத்துல புதிய இடத்துல ஒரு ஃபார்மை கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டாங்க. அதனால அங்க பெரிய அளவுக்கு வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கப்படவில்லை, விடுபட்டு போகவில்லை. இது பத்திரிகைகள்ல கூட தெளிவாக உதாரணங்களோடு வந்திருக்கு. அப்போ மம்தா பானர்ஜி நீங்க கேட்குறாங்க, ஏன் அஸ்ஸாம் மாதிரி நீங்க செய்யல, அப்படி செய்யக்கூடாது அப்படின்றத கேட்குறாங்க. அப்போ நீதிபதி என்ன சொல்றாருன்னா, நாங்க ஏற்கனவே 10 நாள் நீட்டி போட்டு டைம் கொடுத்தோம், இன்னும் ஒரு வாரம் தர்றதெல்லாம் சாத்தியமில்லை, எவ்வளவு நாள் இப்படியே போயிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அவங்க தரப்புல இருந்து, அரசு தரப்புல இருந்து ஆஜரான ஒரு வழக்கறிஞர், நாங்க ஏற்கனவே வேற ஒரு அஃபிடவிட் கொடுத்துருக்குறோம், அதையும் விசாரணைக்கு எடுக்கணும் அப்படின்றாரு. அப்போ அவர் வந்து சரி, அப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம திங்கட்கிழமை இந்த வழக்கை மீண்டும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்தல் ஆணையத்தின் சார்பாக வந்திருந்த வழக்கறிஞர்கிட்ட சொல்றாரு, நீங்களும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, ஒரு பெரிய எழுத்தாளருடைய பெயர் கூட விடுபட்டு போயிருக்குதுன்னு சொன்னால் அது என்ன கோளாறுன்றதை பார்க்கணும். அவர் நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் அமர்த்தியா சென் பற்றி சொல்றாரு, அதை பேரை சொல்லாம சொல்றாரு.
ம்.
ஏன்னா அமர்த்தியா சென் அவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது, உங்களுடைய ஆதாரங்கள் சரியில்லைன்னு சொல்லி. ஸோ அதனால இந்த வழக்கு ஒரு வித்தியாசமான கோணத்துல போயிட்டு இருக்குது. மம்தா பானர்ஜி ஒரு மாநில முதலமைச்சர் நேரடியாக வந்து நீதிமன்றத்துல வாதாடுறது என்பது இதுதான் முதன்முறை என்று நினைக்கிறேன். அவங்களும் அங்க நிறைய போராட்டங்கள் நடத்தி பார்த்துட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேர்தல் கமிஷனரை நேரடியாக போய் பார்த்தாங்க, நிறைய மனு அனுப்பி பார்த்தாங்க. இது ஒரு கடைசி முயற்சியாக போராட்டத்துக்கு முன்னால இதுல தீர்வு வரும்னு அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி எனக்கு தெரியல, தீர்வு வரப்போகுதுன்னு தோணல.
ஏன்னா நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பீகார்ல இந்த SIR கொண்டு வந்த நேரத்துல இருந்து எத்தனை வழக்குகள், எத்தனை பேர் வழக்கு போட்டிருக்காங்க, எல்லா வழக்குகளையும் மொத்தமா சேர்த்து அப்போ தலைமை நீதிபதியாக இல்லாமல் இருந்தார் சூரியகாந்த். இப்போ தலைமை நீதி ஆன பிறகும் அவரே தான் அந்த வழக்கை எடுத்துக்கிடுறாரு. ஆனா எதுலேயும் ஒரு தெளிவான தீர்வு என்பது கொடுக்கப்படவில்லைன்றதான் இவ்வளோ நாளா பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த விதத்துல என்னுடைய புரிதல் என்னன்னு சொன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். பெங்கால்ல அங்க இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள் சிபிஐ, சிபிஎம் உட்பட இந்த SIR சரியா நடக்கலைன்னு சொல்லி அவங்களும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்துல இந்த உச்ச நீதிமன்றத்துல தெளிவான ஒரு தீர்வு வரவில்லை என்று சொன்னால் மாபெரும் போராட்டம் என்பது வங்காளத்தில் வெடிக்கும். ஏன்னா எண்ணிக்கை வந்து மிகப்பெரிய எண்ணிக்கை, 1,37,00,000 பேர் சந்தேகத்துக்குரியவர்கள்னு வச்சிருக்கிறாங்க. ஒரு 60 லட்சம் பேர் இடம் மாறி போயிட்டாங்க, கண்டுபிடிக்க முடியலன்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கி ஒரு மாநிலத்தில் 2 கோடி பேர் காணாமல் போயிட்டாங்கன்னு சொன்னால், நீக்கப்பட்டு விட்டதாக இருந்தால் அது தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு காரணமாயிரும். அங்க இருக்கக்கூடிய பிஜேபி இதெல்லாம் ஆதரிச்சுட்டு இருக்கு. ஆமா ஆமா இதெல்லாம் நீக்கினது சரிதான் சரிதான், நீங்க தான் கரெக்டா பண்றீங்கன்னு அவங்க தேர்தல் ஆணையத்துக்கு சார்பாக கோஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த வழக்கு திங்கட்கிழமை வருது, அன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அந்த தீர்ப்பு தெளிவாக இல்லாமல் இருந்தால், பெரும்பான்மை மக்களுக்கு ஆதரவாக இல்லாமல் இருந்தால் வங்காளத்தில் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் என்பதை பார்க்க முடிகிறது. இதை பத்திரிகையாளர்களும் கூர்மையாக கவனித்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதே நிலைமை தான் வேற மாநிலங்களுக்கும் வரும். தமிழ்நாடு, கேரளாவில் பொறுத்தவரையில அவங்க என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னா, எல்லா வாக்காளர்களுக்கும் மாநிலம் சார்பாக ஒரு அடையாள அட்டை கொடுத்துட்டாங்க. அதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளுதோ இல்லையோ, நீ இந்த மாநிலத்தினுடைய ஒரு குடிமகன் அப்படின்றதுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்குறாங்க. அதை வச்சு தயார் பண்ண போறாங்கன்னு இதை நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் 12.5 லட்சம் பேருக்கு சந்தேகம், இவங்க பேரு நீக்குவாங்களா இல்லையான்றது நோட்டீஸ் அனுப்புறோம்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி வேற ஒரு விதமான முயற்சியை செய்யறாங்க. யாருக்கும் நோட்டீஸ் அனுப்புறதில்லை.
கொஞ்சம் பேருக்கு ஃபோன் பண்ணி அந்த பிஎல்ஓஸ் கூப்பிடுறாங்க. அவங்க போனால் அவங்கள்ட்ட சில டாக்குமெண்ட்டை வாங்கிக்கிடுறாங்க. மீதி உள்ளவங்களுக்கு என்ன செய்ய போகிறாங்கன்றது இது வரைக்கும் தெரியாது. இந்த இறுதிப்பட்டியல் வரும்போது தான் என்ன உண்மை வரப்போகுதுன்றது தெரியும். தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி இட மாறி போனவங்க இல்லை காணலன்றதே ஒரு 97 லட்சம் பேர் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன தீர்வு வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது வரைக்கும் ஒரு 35 லட்சம் பேர் திருப்பி அப்ளை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் எவ்வளோ பேரை சேர்த்துக்கிட போகிறாங்க இல்லைன்றதெல்லாம் இறுதிப்பட்டியல் வரும்போது தான் தெரியும். தமிழ்நாட்டிலும் அது போன்ற போராட்டங்கள் வெடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி நிறைவா பதிவு செய்யுங்க. இல்ல சார், இப்போ இந்த வழக்கினுடைய தீவிரத்தன்மையை நம்மால வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஆஜராகி வழக்கறிஞராக இந்த வழக்கில் வந்து செயல்பட்டிருக்கிறாரு. இப்போ வேற என்னென்னலாம் சொல்லப்பட்டது? இது குடியுரிமையே கேள்விக்குறியாக்குறது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை தொடர்ந்து எதிர்கட்சிகளாலும் உங்களை போன்ற தன்னார்வலர்களாலும் வந்து முன்வைக்கப்பட்டது. இது சம்பந்தமாக சுப்ரீம் கோர்ட்டோட கவனத்துக்கு கொண்டு போனாங்களா? மேலும் SIR ரத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோடு தான் வந்து எதிர்கட்சிகள் தொடர்ந்து முழங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு இந்த சுப்ரீம் கோர்ட் வழிவகை செய்யுமா? நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க.
அதாவது அவங்க ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய மனுவில், மேற்கு வங்காளம் சார்பாக கொடுத்திருக்கக்கூடிய மனுல தெளிவா சொல்லியிருக்காங்க, குடியுரிமையை சந்தேகப்படுவது, குடியுரிமையை வெரிஃபை பண்றது தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை இல்லை, அது உள்துறை அமைச்சகம் செய்ய வேண்டியது. நீங்க வங்காள மொழி பேசுறவங்களெல்லாம் பங்களாதேஷின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டீங்க, அது தவறான பார்வை என்பதை ஏற்கனவே அஃபிடவிட்ல கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கு பேசும்போது அவங்க அதை குறிப்பாக என்ன சுட்டி காட்டினாங்கன்னு சொன்னா, இந்த SIR வேண்டாம், அதுக்கு தடை செய்யுங்கள், மாறாக ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் அடிப்படையில் தேர்தல் நடத்த வேண்டும் அப்படின்னு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. அது ஒரு நியாயமான கோரிக்கை. ஏன்னா அஸ்ஸாம்ல அந்த அடிப்படையில் தான் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டியலில் தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் புதிதாக ஆட்கள் சேர்ப்பதற்கும் இறந்து போனவர்களுடைய பெயர்களை நீக்குவதற்கும் வாய்ப்பு என்பது இருக்கு. அந்த கடைசி final list of candidates release பண்றது வரைக்கும் டைம் இருக்கு. இப்போ நம்ம பீகார்ல கூட பார்த்தோம், அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய பேரை திருப்பி சேர்த்துருந்தாங்க. ஸோ அப்போ இங்கேயும் இந்த SIR கைவிட்டுட்டு இருக்கக்கூடிய 2024 லோக்சபா தேர்தலில் பயன்படுத்திய வாக்காளர் பட்டியல் இருக்கு. அந்த பட்டியல் டிசம்பர் வரைக்கும், அதாவது 2025 டிசம்பர் வரைக்கும் அப்டேட் பண்ணப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பட்டியலை அடிப்படையாக வைத்து தேர்தல் நடத்துறது அப்படின்றதான் அவங்க கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். எனக்கு தேர்தல் ஆணையத்திற்கு ஆதரவாகவே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் அப்படிப்பட்ட ஒரு உத்தரவை கொடுக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு மாநிலத்துல அதை வந்து SIR எவ்வளவு துணிச்சலாக இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் செயல்படுவார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. திங்கட்கிழமை என்ன நடக்கிறது என்பதை பொறுத்து பார்ப்போம். என்னை பொறுத்தவரையில் போராட்டத்திற்கு மேற்கு வங்காளம் தயாராகி கொண்டிருக்கிறது என்பதுதான் அறிகுறியாக தெரிகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.